இந்தியாவில் மரத்தில் விளையும் முக்கியமான நறுமணப் பொருட்களில் ஒன்று லவங்கப்பட்டை என்னும் பட்டை. இந்த லவங்கப்பட்டையை மென்பானங்களிலும் மருந்து பொருளிலும் அழகு சாதன பொருட்களிலும் இதன் வாசனைக்காகவே கலக்கின்றனர். உணவுப் பொருளில் மசாலாவின் நாயகன் லவங்கப்பட்டை தான். குஜராத் மற்றும் வட மாநிலங்களில் காதி எனப்படும் தயிர்பானத்தில் பட்டையை கலப்பது மிகவும் பிரசித்தம். லவங்கப்பட்டையை தேநீரில் கலப்பதும் உண்டு. பட்டை உணவுப் பொருட்களை பதப்படுத்தும் குணம் கொண்டது. பட்டையில் உள்ள பினால் என்னும் வேதிப்பொருள் உணவின் மீது பாக்டீரியா வளர்ந்து பொருள் கெட்டுப்போவதை தடுக்கிறது. அதனால் இதனை முக்கியமாக மாமிசத்தை பதப்படுத்த பயன்படுத்துகின்றனர். மேலும் பட்டை உணவுக்கு ரம்மியமான மணத்தையும் கொடுக்கிறது. இனிப்பின் சுவையை அதிகரித்து காண்பிக்க லவங்கப்பட்டை இனிப்பிலும் கலக்கப்படுகிறது. மதுவிலும் மருந்திலும் சோப் மற்றும் பல்லுக்கு தயாரிக்கும் பசை, மருந்து, தைலம் போன்றவற்றிலும் லவங்கம் கலக்கப்படுகிறது. இது மிட்டாய், சுவிங்கம் மற்றும் உடலுக்கு தெளிக்கும் வாசனை திரவியங்களிலும் சேர்க்கப்படுகிறது. அது மட்டுமல்ல, கேக், ரொட்டி, பிஸ்கட், சாக்லேட் போன்ற பொருட்களிலும் பட்டை மணம் மற்றும் சுவைக்காக கலக்கப்படுகிறது. லவங்கப்பட்டை ஏராளமான மருத்துவ குணங்களை கொண்டது. பாட்டி வைத்தியமாக பட்டையை இருமலுக்கு தற்காலிக மருந்தாக தருகின்றனர். இதனுடைய மணம் மற்றும் தசையை இறுக்கும் குணம், கபத்தை வெளியேற்றும் தன்மையால் தலை சுற்றல் மற்றும் வாந்தியை தடுக்கும் மருந்து பொருளாக ஆதி காலத்திலிருந்தே மக்கள் லவங்கத்தை பயன்படுத்தி வந்திருக்கின்றனர். வயிற்று பொறுமல் மற்றும் வயிற்று வலிக்கும் கூட லவங்கப்பட்டையை தருகின்றனர். மூட்டு வலியின் மருந்தாக கூட பட்டை பயன்படுத்தப்படுகிறது. இதிலுள்ள பினால் என்ற வேதிப்பொருளால் பட்டை வாய் துர்நாற்றம் நீக்கும் பொருளாகவும் பயன்படுகிறது. இது வெப்பம் தரும் நறுமண பொருளாக உள்ளதால் பட்டையை சளி மற்றும் ஃப்ளூ காய்ச்சலின் போது மருந்தாக பயன்படுத்துகின்றனர். லவங்கப்பட்டை வயிறு சம்பந்தமான வயிற்று பொருமல், அஜீரணம், நெஞ்செரிச்சல், வயிற்று வலி என அனைத்து விதமான நோய்களுக்கும் நிவாரணியாக கருதப்படுகிறது. பூஞ்சை காளானால் வரும் நோய்களையும் குணப்படுத்துகிறது என்று ஆராய்ச்சி தகவல்கள் தெரிவிக்கின்றன. இரத்த ஓட்டத்தை செம்மைப்படுத்தும் லவங்கம் கீழ்வாதம், மூட்டுவலி, தசைவலியை சரி செய்யும், உடல் கொழுப்பை குறைக்கும். லவங்கப்பட்டை மன அழுத்தம், மன இறுக்கம், பதட்டம் போன்றவற்றை அமைதிப்படுத்தும். பெண்களின் மாதவிடாய் பிரச்சனைகளை கட்டுப்படுத்தும், மாதவிடாயை சீராக்கும். லவங்கத்தை சுவைத்தால் பல்வலி குணமாகும், வாயை புத்துணர்வுடன் வைத்திருக்கும், இரத்த உறைதலை தடுக்கும். இரண்டாம் வகை சர்க்கரை நோயாளிகளின் இரத்த சர்க்கரையை சீராக வைத்திருக்க லவங்கப்பட்டை உதவுகிறது. மேலும் இது இன்சுலினுக்கு துணையாகவும் தூண்டுதலாகவும் இருந்து செயல்புரிகிறது.
லவங்கத்தில் ஒரு நல்ல உடல் நலத்திற்கு தேவையான அளவு மாங்கனீஸ், இரும்பு, கால்சியம் மற்றும் முக்கியமான தாது உப்புக்கள் உள்ளன. ஒருவர் தினம் அரை தேக்கரண்டி பட்டை பொடி சாப்பிட்டால் அது கொழுப்பை கட்டுப்படுத்தும். அமெரிக்காவில் சமீபத்தில் நடந்த ஆராய்ச்சியில் பட்டை இரத்த புற்றுநோய், குடல் புற்று மற்றும் தசை புற்றுநோயை குறைக்கிறது எனவும் கொலஸ்ட்ரால், சர்க்கரை நோயினை குறைப்பதாகவும் கண்டறிந்துள்ளனர். தினமும் காலை அரை தேக்கரண்டி பட்டை பொடி ஒரு தேக்கரண்டி தேன் கலந்து சாப்பிட்டால் அது நாள்பட்ட மூட்டு வலியை நன்கு குணப்படுத்தும். பட்டையில் உள்ள கால்சியம் நமது இதயத்தை நன்கு சீராக வைக்க உதவுகிறது. நரம்பு தளர்ச்சியை கட்டுப்படுத்துகிறது. பட்டையும் தேனும் கலந்து சாப்பிட்டால் இது தற்காப்பு தன்மையை அதிகரிக்குமாம். ஆயுளை கூட்டும் சக்தி கொண்டது. உடல் சோர்வை விரட்டும். சிறுநீர் உபாதை, சிறுநீர் குழாயில் பாக்டீரியா தொற்று போன்றவற்றிலிருந்து நம்மை காக்கிறது. பரு வந்தால் பட்டையை அரைத்து பருமேல் பூசினால் பரு போய்விடும். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.